Welcome to Sarathi real estate. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா 15,000 சதுரடி அளவுள்ள ஒரு கோழி பண்ணை தான் பார்க்குறோங்க. இது வந்து லேபர் ஹவுஸ் ரெண்டு இதாக தடுத்துருக்குறாங்க லேபர் தங்கறக்கு. கிட்டத்தட்ட இந்த கோழி பண்ணை பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேண்டு ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த கோழி பண்ணை, ஒரு கோழி பண்ணை, இன்னொரு கோழி பண்ணை இருக்குதுங்க. மொத்தம் ரெண்டு கோழி பண்ணை இருக்குது. அதில் ஒன்று பாதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேமேஜ் ஆகிறதுனால பாதி வந்து நல்லா இருக்குதுங்க, பாதி டேமேஜாக இருக்குது, அதை எடுத்துட்டாங்க. மிக அருமையான லொக்கேஷனில் இங்கே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஹில் வியூ பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே இருக்குது. ஹில் வியூ அப்படிங்கிறக்காக வேண்டி மலை அடிவாரத்தில் நினச்சிக்க வேண்டாங்க. ஒரு 4 காடு தள்ளி தான் இந்த கோழி பண்ணை அமைஞ்சிருக்குது. அதாவது ஒரு மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து 100 மீட்டர் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கோழி பண்ணைக்கு வந்துடலாம். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாங்க. பொள்ளாச்சியிலேருந்து சேத்துமடை அதன் அருகில் வந்து இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த கோழி பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 2 போருங்க. அந்த 2 போரில் ஒரு போர் தான் பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க, ஒரு போர் பயன்படுத்தலை. இபி லைனும் பக்கத்துலேயே போகுதுங்க. எந்த வேறு ஏதாவது பர்பஸுக்கும் கூடி நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்தளவுக்கு வந்து எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குதுங்க இந்த லேண்டில். இதுக்கு என்ன விலை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 80 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாருங்க. கேட்டாலும் நீங்கள் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் பிடிச்சதுங்கிற பட்சத்தில் நம்ம பேசி நல்லபடியாக பண்ணிக்கலாங்க. இந்த கோழி பண்ணை மட்டும் இல்லைங்க, எங்ககிட்ட நிறைய கோழி பண்ணை கைவசம் இருக்குது. நீங்கள் வரும்போது இதையும் காட்டுறோம். இனி வேறு கோழி பண்ணை உங்களுக்கு இதே பட்ஜெட்டுக்கு வேணுனாலும் காட்டுறோங்க. அந்த அளவுக்கு வந்து நிறைய நாங்கள் கைவசம் வச்சுருக்கிறோமுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது வேறு ஏதாவது லேண்டு சேல்ஸுக்கு இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கோழி பண்ணைகள் வேறு எந்த ஒரு இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கு சேல்ஸுக்கு இருந்தாலும் சரி, எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நல்லபடியாக முடித்து கொடுக்குறோம். இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒன்று உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் மீண்டும் மேலும் நீங்கள் வந்து வீடியோ பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.